இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாழை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து மட்டி வாழை. இப்போ நம்ம பார்க்க நம்மகிட்ட இருக்கிற ரகங்களில் இது வந்து மூணாவது வாழை. இதுதான் மட்டி வாழை. இப்போ பாருங்கள், இந்த வாழைக்கு வந்து நம்ம வந்து இதுவரைய ஒரு ரூபா கூட செலவழிச்சதில்லை. இன்றைக்கி தான் நான் வந்து தூரையே பார்க்குறேன். என்றைக்கு அந்த கண்டை வச்சுட்டு போனனோ அதுக்கடுத்து இன்றைக்கி தான் வந்து இந்த தூரையே பார்க்குறேன், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. இதான் பாருங்கள். அப்போ நம்ம உழுக தேவையில்லை, உரமிட தேவையில்லை. இங்கே பாருங்கள், வேர்கள் எல்லாம் மேலே தான் இருக்கும். நம்ம ஓயாமல் உழுது உழுது வாழைக்கு எல்லாமே வேர் எல்லாமே அரை அடி முக்கால் அடியில் தான் இருக்கும். நம்ம அந்த உழுது உழுது வேரை ஃபுல்லாக அத்து எல்லா ஊட்டச்சத்துமே மண்ணில் வந்து அந்த அரை அடி முக்கால் அடி அதில் தான் இருக்கும். நம்ம உழுது உழுது மேலே இருக்க வேரை ஃபுல்லாக அத்து அப்போ அந்த அந்த மண்ணு அந்த அந்த தாவரத்துக்கான சத்து கிடைக்காது. இப்போ நம்ம இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இயற்கை மூடாக்கு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இங்கே பாருங்கள், பிடிச்சா புட்டு மாதிரியே இருக்கணும், உடச்சா மண் பொழு பொழுன்னு வரணும். இதுதான் வந்து ஒரு இயற்கை விவசாயத்துக்கு தேவையான மண். அப்போ நம்மளுக்கு எந்த செலவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இது வந்து வந்துருச்சு. இது ஏன் இப்படி இருக்குன்னா, இப்போ இதுக்கு நம்ம என்ன இதுக்கு ஃபுல்லாக நான் மாதம் மாதம் களை வெட்டி எல்லாம் பண்ணாலும் எனக்கு வந்து செலவாகும். இப்போ இதுவாகவே எனக்கு தேவை என்ன, செலவு இல்லாமல் எனக்கு வந்து ஒரு வருமானம் வரணும். அதுக்கான ஒரு முறை தான் அது. வாட்டுக்க.